ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ஆகிலும் அசிரியா ராஜா லாகீசிலிருந்து தர்த்தானையும் ரப்சாசீசையும் ரப்சாக்கேயையும் பெரிய சேனையோடு எருசலேமுக்கு எசேக்கியா ராஜாவினிடத்தில் அனுப்பினான். அவர்கள் எருசலேமுக்கு வந்
போதும் போதும். அசிரிய ராஜா லாகீஸிலிருந்து தர்தானையும் ரப்சாரிசையும் ரப்சாக்கையும் பெரிய சேனையோடு எருசலேமுக்கு எசேக்கியா ராஜாவினிடத்துல அனுப்பினான். அதாவது அந்த நாட்களிலே அசிரியா தேசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாம்ராஜ்யமாய் வளர்ந்து வந்தது. இந்த அசிரிய ராஜா அவன் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த நாட்களிலே அவன் பல தேசங்களோடு யுத்தம் பண்ணி பல தேசங்களை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான். ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக உருவாகி கொண்டிருந்தான். அந்த காலகட்டத்தில் பல தேசங்களை ஜெயித்த, பல தேசங்களை தன் கட்டுப்பாடு கொண்டு வந்த இந்த அசிரிய ராஜா இப்ப எங்க வரான்னா, எருசலேமுக்கு விரோதமாக எசேக்கியா ராஜாவோடு யுத்தம் பண்ணி இந்த எருசலேமையும் யூதாயா தேசத்தையும் அடிமைப்படுத்துவதற்காக அசிரிய ராஜா யுத்தம் பண்ண வருகிறான். யுத்தம் பண்ண வருவதற்கு முன்பதாக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி தன் தளபதியில அனுப்பி பயமுறுத்துறான். பல தேசங்களோட வந்து யுத்தம் பண்ணிட்டேன், இப்போ உன்னோட யுத்தம் பண்ண வந்திருக்கிறேன், நீ யுத்தம் பண்றியா சரண்டர் ஆயிடுறியா? நீ சரண்டர் ஆயிட்டீன்னா சேதம் கம்மி, சரண்டர் ஆகல அப்படின்னா யுத்தம் பண்ணி அநேகரை கொல்லுவேன், உன் வசதி எப்படி அப்படின்னு எசேக்கியா ராஜாவோடு பயமுறுத்தி அவனை தன் அடிமையாக்குவதற்காக தன் தளபதிகளை அனுப்புகிறான். இப்ப நல்லா கவனிங்க, இந்த அசிரிய ராஜா போகிற இடம் பல தேசங்களும் யுத்தம் பண்ணுகிறான். அந்த தேசத்தாரெல்லாம் பல தெய்வங்களை வணங்கினவர்கள். இந்த அசிரியா ராஜா யுத்தத்துக்கு வரான உடனே அந்த தேசமெல்லாம் தங்கள் தெய்வங்களுக்கு பலி செலுத்தி தூபம் காட்டி பலவிதமான தெய்வங்களை வணங்கினார்கள். ஆனாலும் அவர்கள் அசிரியா ராஜா கையிலே தோற்று போனார்கள். போகிற இடமெல்லாம் இவனுக்கு ஜெயம். நீ வாசிச்சு பாருங்க, அதே ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினோராம் வசனத்தை வாசிங்க.
இதோ அசிரிய ராஜாக்கள் சகல தேசங்களையும் சங்கரித்த செய்தியை நீ கேட்டிருக்கிறாயோ?
ம் எப்படி சகல தேசங்களையும் சங்கரித்த செய்தி நீ கேட்டிருக்கிறாயே, நீ தப்புவியா? பல தேசங்களை ஜெயித்த இந்த அசிரிய ராஜா இப்ப எங்க யுத்தத்துக்கு வரான்? எருசலேமுக்கு. இப்ப நான் சொல்ல நல்லா கவனிங்க, எருசலேம் தேவனுடைய ஆலயம் இருக்கிற அவருடைய ஸ்தானம். இப்ப இருக்கிற ராஜா எசேக்கியா அவன் நல்ல ஒரு தேவ மனுஷன்.
கர்த்தருக்கு பயந்தவன், விசுவாச வீரன், கர்த்தருக்கு வைராக்கியம் உள்ளவன். ராஜ சிம்மாசனத்துல உட்கார்ந்த முதல்ல நாள் அவன் செய்த காரியம், தேசத்துல விக்கிரகங்கள் எல்லாம் உடைச்செறிஞ்சான். கர்த்தருக்கு பிரியமானதையெல்லாம் செய்தான். கர்த்தரை மாத்திரம் நம்பி வாழ்ந்த ஒரு நல்ல தேவ மனிதன் இந்த எசேக்கியா ராஜா. அப்ப இந்த எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அசிரிய ராஜா யுத்தத்துக்கு வந்தா யார் காப்பாத்தணும்? யார் காப்பாத்தி இருக்கணும்? கர்த்தர். ஆனா இப்ப பாருங்களேன், பதினெட்டு அதிகாரம் இருபத்தைந்து வாசிங்க.
இப்போதும் கர்த்தருடைய கட்டளை இல்லாமல் நான் இந்த ஸ்தலத்தை அழிக்க வந்தேனோ?
இப்போதும் கர்த்தருடைய கட்டளை இல்லாமல் இந்த ஸ்தலத்தை அழிக்க வந்தேனோ?
இந்த தேசத்துக்கு விரோதமாய் போய் அதை அழித்து போடு என்று கர்த்தர் என்னோட சொன்னாரே என்றான்.
ம் யார் சொல்ற வார்த்தை? அந்த ராஜா அனுப்பின தளபதி சொல்றான், ஏப்பா கர்த்தர் கர்த்தர்ன்னு சொல்றியே, கர்த்தர் சொல்லாமே நான் இந்த யுத்தத்துக்கு வந்தேன் அப்படின்றான். இவன் சொல்றான், நீ ஆராதிக்கிற கர்த்தர் என்று சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? போய் எருசலேமோட யுத்தம் பண்ணு. அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்ட எசேக்கியா எப்படி இருந்திருக்கும் இல்ல? நாம நிறைய நேரங்கள்ல ஆண்டவர்ட்ட ஃபைட் பண்ணுவோம். ஆண்டவரே, நான் எவ்வளவு ஜெபம் பண்ணி இருக்கிறேன் ஆண்டவரே, எவ்வளவு ஊழியம் பண்ணி இருக்கிறேன் ஆண்டவரே, நான் உமக்கா என்னமெல்லாம் செஞ்சிருக்கிறேன், எனக்கு போய் இந்த பிரச்சனையா? எத்தனை முறை கர்த்தர்ட்ட ஃபைட் பண்றோம், ஆண்டவர்ட்ட முறுமுறுக்கிறோம். நாம அநேக விதமான காரியம் செய்திருப்போம், தவறுகள். அதை மித்த கர்த்தர் சில சிக்ஷை அனுமதிச்சா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர்கிட்ட நாம் செய்த நன்மைகளை சொல்லி முறையிடுவோம். இந்த எசேக்கியா பாருங்க, நல்ல ஒரு தேவ மனுஷன். ஆனா அந்த அசீரிய ராஜாவே சொல்றான், உங்க கர்த்தர் தாப்பா என்னை யுத்தத்துக்கே வர சொன்னாருன்னு. தேவன் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில் எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. பல தேசங்களுக்கு இந்த அசிரியா ராஜா போனா, யுத்தம் பண்ணா, ஜெயிச்சா, அவங்க கடவுள்லாம் கைவிட்டுச்சு அப்படின்னா அவைகள் கடவுள்கள் அல்ல, அவனை கைவிட்டுருச்சு. ஆனா ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற இந்த எசேக்கியா ராஜா இவ்வளவு நெருக்கத்துல தள்ளப்பட தேவன் அனுமதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.